ராஜபக்ச குடும்பம் எடுத்துக்கொண்டாலும் அவங்க செஞ்ச சில ஊழல்கள், அந்த அவங்களோட காலங்களில் செஞ்ச கொலைகள், விசேஷமாக ஊடகவியலாளர் சம்பந்தமாக எடுத்த கொலைகள் சம்பந்தமாக எல்லாம் பேசுறாங்க. அதனால் அரசு இந்த நடக்கிற கொலைகள் சம்பந்தமாக எல்லாம் பேசுறாங்களே தவிர ஒரு வகையான செயல்பாடுக்கும் இல்லை. அரசு திரும்ப திரும்ப சொல்லுது இது தேசிய பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்ட்டுங்கிறது தான் அரசு சொல்லுது. ஆனாலும் நாங்கள் நடக்கிற மக்கள் இதில் இந்த ஷூட்டிங் நடக்குது, எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு வகையால் முடிவு ஒன்று எடுக்கணும். நாங்கள் காரணம் இதில் வந்து விசேஷமாக ராஜபக்ச குடும்பம் எடுத்துக்கொண்டாலும் அவங்க செஞ்ச சில ஊழல்கள், அவங்க செஞ்ச அந்த அவங்களோட காலங்களில் செஞ்ச கொலைகள், விசேஷமாக அந்த ஊடகவியலாளர் சம்பந்தமாக எடுத்த கொலைகள் சம்பந்தமாக எல்லாம் பேசுகிறாங்க. அப்போ இதுகள் செய்யக்குள்ளேயும் அரசு வந்து பயங்கரமாக நாங்கள் காண்றோம், பயங்கரமாக இந்த பாவிச்சது வந்து சோர்சஸ் தான் பாவிச்சிருக்காங்க. தற்போது வெளியே வந்திருக்கு. நாங்கள் கீத் நோயாரோட கேஸ் எடுத்துக்கொண்டால் கீத் நோயாருக்கு கேஸ் கீத் நோயாருக்கு அடிச்சது சம்மந்தமாக, ஊடகவியலாளர் கீத் நோயாருக்கு அடிச்சது சம்மந்தமாக தற்போது கோர்ட்ஸுக்கு ப்ரொடியூஸ் பண்ணதே ஆர்மியில் இன்டெலிஜென்ட்ல இருந்து 2 பேர் தான் கோர்ட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணது போலீஸால். இப்போ எங்கட இப்போ நாட்டெடுத்து கொண்டா இப்போ தற்போது போலீஸ் மாதிபரை தேடுற ஒரு போலீஸ் இருக்குது. இப்போ போலீஸ் மாதிபர் ஒளிஞ்சிருக்காரு, போலீஸ் தேடுறது போலீஸ் மாதிபர். அப்படி ஒரு கேள்வியான ஒரு கேவலமான ஒரு நிலைமைக்கு தான் நாடு தள்ளி இருக்குது. அதனால நாங்கள் சொல்கிறோம் இதெல்லாம் இது இந்த இதில் எல்லாம் வெப்பன்ஸ் இருக்குது எல்லார் கையிலையும். அதனால் மக்களோட பாதுகாப்பு இது ஒரு முக்கியமான செயல்பாடாக தான் நாங்கள் காண்றோம். அதனால் அரசு இந்த விசேஷமாக இந்த நடக்கிற கொலைகள் சம்பந்தமாக உடனடியாக தீவிரமாக செயல்பட வேண்டும். அதோடு நாங்கள் காண்றோம் விசேஷமாக இந்த அரசு மறுபக்கத்தால் நாங்கள் காண்றோம் அந்த வரவு செலவு திட்டம், இங்கே நடந்த ஜினீவாயில் நடந்த பேச்சுவார்த்தை, இதில் எல்லாத்தையும் இந்த தமிழ் மக்கள் பிரச்சனைகள் சம்மந்தமாக ஒரு வார்த்தையும் பேசுகிற ஒரு சூழ்நிலையில் இல்லை. இப்போ சாதாரணமாக இந்த வரவு செலவு திட்டம் வந்துச்சு. இதில் தமிழ் மக்களின் அரசியல் அதிகாரங்கள் வழங்குறது சம்மந்தமாக, தமிழ் மக்களின் பிரச்சனை தீர்க்கிறது சம்மந்தமாக, சிறு கைதிகளின் பிரச்சனை தீர்க்கிறது சம்பந்தமாக, அடுத்தது காணாமல் போனது பிரச்சனை தீர்க்கிறது சம்பந்தமாக, காணி பிரச்சனைகள் சம்பந்தமாக எல்லாம் பேசுகிறாங்களே தவிர ஒரு வகையான செயல்பாடுக்கும் இல்லை. இப்போ நாங்கள் கேட்டோம் சர்வதேச நீதி அவசியம்ட்டு தமிழ் மக்கள் குரல் கொடுத்தாங்க. அப்போ அந்த சூழ்நிலையில் விஜிதேரத் வந்து ஜினீவா போயிட்டு சொல்கிறது வந்து நாங்கள் நாடு தேசிய ரீதியாக தான் எல்லாம் செய்கிறோன்ட்டு, ஆனால் செய்கிற மாதிரியும் ஒன்றும் இல்லை. இப்போ உண்மைக்கும் இது ஒரு பொருளாதார பிரச்சனைக்கு தான் தற்போதைய அரசு மாற்றிருக்குது. இப்போ வடகிழக்கு மக்கள்கிட்ட பிரச்சனை எடுத்திருக்கிறது வந்து பொருளாதார ரீதியான பிரச்சனை தான். நாங்கள் கண்ணம் டெல்வின் சில்வா கூட சொன்னது வடகிழக்கில் இருக்கிறது பொருளாதார ரீதியான பிரச்சனை. ஆனாலும் நாங்கள் காட்டுறோம் வடக்கில் இருக்கிறது வந்து தமிழ் மக்களின் பிரச்சனை, இது அவங்களோட உரிமைக்கான பிரச்சனை, அவங்களோட அதிகார பரவல் சம்பந்தமாக பிரச்சனை. இப்போ அதனால ஒரு பெரிய ஒரு போர் நடந்து அந்த போருக்கு பின்னால் மக்களுக்கு நீதி வழங்குறது, மக்கள் பட்ட அநீதிகளுக்கு வந்து கொடுக்க வேண்டிய சலுகைகள் கொடுக்கிறது, அது சம்பந்தமான செயல்பாடுகள் வேகமாக போகிற மாதிரி நாங்கள் காண்றது இல்லை. ஆனால் வேகமாக பேசுகிறாங்க, எல்லா பிரச்சனையும் சம்மந்தமாக பேசுகிறாங்க, நாங்கள் இப்படி செய்வோம் அப்படி செய்வோம். ஆனால் நடைமுறையில் அது வர்றது இல்லை. அதனால் நடைமுறையில் அதுக்கு சாத்தியமான செயல்பாடுகளுக்கு போக வேண்டும். இப்போ ரணில் விக்ரமசிங்க அரசாங்கமும் அதுக்கு முதலிருந்த அரசாங்கமும் எல்லாம் சொன்னது மக்கள் வெளிநாட்டிலிருந்து வர்ற நீதிகள் எல்லாரும் சேர்ந்து சர்வதேச ரீதியாக இந்த பிரச்சனைக்கு வரணும்னு சொல்லி சொல்ல சொல்ல எல்லா அரசாங்கமும் இல்லை, சர்வதேசம் இல்லை, நாங்கள் செய்வோம்னு சொன்னாங்க. இப்போ யாருமே செய்ய இல்லை. அப்போ அந்த சூழ்நிலையில் இந்த அரசாங்கமும் சொல்லுது நாங்கள் தான் செய்வோம்ட்டு. அப்போ நாங்கள் செய்கிறதா நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன கூட செயல்பாடு? அது சம்மந்தமாக நாங்கள் இந்த வரவு செலவு திட்ட விவாதங்கள்லையோ இல்லாட்டி வேறு வழியிலையோ நாங்கள் காண இல்லை. அதனால் உண்மைக்கும் நடைமுறை சாத்தியமாக நடைமுறையை செய்யக்கூடிய மாதிரி செயல்பாடுக்கு அரசு வர வேண்டும். பேச்சில் மட்டும் இந்த பிரச்சனை தீர்க்க இல்லாத எங்களுக்கு 2009ஆம் ஆண்டுலேருந்து இப்போ எத்தனை வருஷம் போயிருக்குது. ஆனாலும் எல்லாரும் பேசுறது மட்டும்தான் செய்கிறாங்க. மக்களுக்கு நீதி வழங்குறது சம்மந்தமாக ஒரு வகையான செயல்பாடும் இல்லை.